யாரும் எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்தை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் செய்யவிருக்கிறார். என்னவென்றால், ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்கள் பல போராட்டங்களிலும் ஆர்ப்பாட்டங்களிலும் கலந்து கொள்ளும் பொழுது அங்கு கானா பாட்டு இசைப்பதுண்டு. அது அண்ணன் சீமான் அவர்கள் இசையமைப்பதுதான் என்று கூறப்பட்டாலும் அதற்கு உண்மையான தகவல்கள் இதுவரை வெளிவரவில்லை. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் இயக்குநராக இருந்த காலகட்டத்தில் இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களுக்கு இவர் இசையமைப்பதற்கு உதவியாக இருந்தார் என்றும் கூறப்பட்டது. இதை அண்ணன் சீமான் அவர்களே ஏற்கனவே ஒரு பேட்டியில் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது இயக்குனர் வெற்றிமாறன் தனது அசுரன் படத்திற்காக ஒரு பாட்டை வைத்து இசையமைத்தார் என்றும் கூறப்பட்டது. இது மிகப்பெரிய ஒன்றாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாது விஜயகாந்திற்காக ஒரு கானா பாட்டு இருப்பதாகவும் அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள்தான் இசையமைக்கப் போகிறார் என்றும் தற்பொழுது தகவலானது பரவிக் கொண்டிருக்கிறது. இவர் இசை மட்டும் இசைப்பாரா அல்லது அந்த பாட்டையும் எழுதி கொடுக்கும் வாய்ப்பு அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்கிறதா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அண்ணன் சீமான் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய இசை ஞானம் இருக்கிறதா என்று பல மக்களுக்கும் தெரியாத ஒன்றுதான். இதை தெரிந்த பின்னர் அனைத்து மக்களும் மிக மகிழ்ச்சியாகவே இருப்பார்கள் என்பது உண்மையான செய்தியாகவே இருந்து வருகிறது. வரக்கூடிய இந்த ஒரு பாட்டிற்காக அனைத்து தமிழ் மக்களும் மிகவும் பொறுத்திருந்துதான் கேட்க வேண்டும் என்பதே நிதர்சனமான உண்மை.